ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் சுறுசுறுப்புடனும் ஊக்கத்துடனும் வாழும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குருவாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. காலங்கள் மாறலாம், வருஷங்கள் மாறலாம், வாழ்க்கை முறை மாறலாம். ஆனால் தைரியம், தர்மம், ஆன்மா, பக்தி என்பவை மாறக்கூடாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் வெங்கந்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
குரு வாழ்க. Happy birthday Bangaramma. Happy birthday Bangaramma. Happy birthday Bangaramma. We love you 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 Bangaramma. குரு வருவாரா, நம் குரு வருவாரா, குரு வருவாரே நம் குரு வருவாரே, அருள் தருவாரே, நமக்கு அருள் புரிவாரே. இப்ப குரு வருவாரே நம் குரு வருவாரே, அருள் தருவாரே, நமக்கு அருள் புரிவாரே. நாங்கள் மதுரை மாவட்டத்திலிருந்து கோழி பங்காரம்மா மன்றத்திலிருந்து அவதார திருநாள் கொண்டாட அனைவரும் புறப்பட்டு வருகிறோம். We love you Bangaramma. We love you Bangaramma.
குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. Happy birthday Bangaramma.
Happy birthday Bangaramma. Happy birthday Bangaramma. Happy birthday Bangaramma.
We love Bangaramma.
We love Bangaramma. We love Bangaramma.
Om Shakti. Melmaruvathur Adhiparasakthi Siddhar பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.